இன்றைக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குதுண்டா. வந்த ஆக்கள் எல்லாம் வடிவாக சாப்பிட்டு நாங்கள் செய்து கொடுத்த பொருட்களையும் கொண்டு வழிகட்டினோம்.
கொண்டு போயிட்டு போயினோம். ம் இவ்வளவும் அவைய வந்து கேட்டிருந்தவைய.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து முக்கியமான காணொலி ஒன்று சொல்லுங்க.
ம் இன்றைக்கு வந்து எங்களை பார்க்குறதுக்காக உறவுகள் கொஞ்சம் பேர் வெறியணும் என்ன
ம் ஓ எங்களோட காணொலியில் பார்க்குற உறவுகள் வந்து இன்றைக்கு வருகிறோம்.
உறவுகள் வந்து ம் ம்
அதோட வந்து எங்களை பார்க்குறதுக்கும் அதோட வந்து அவைகளுக்கு கொஞ்சம் பொருட்கள்
பொருட்கள் வந்து கேட்டிருந்தவையால் கூடுதலாக எங்கள் அடியில் வாராக்கள் வந்து கட்டாயம் வந்து கொஞ்சம் பொருட்கள் வந்து வாங்கி கொண்டு போகிறவை, அவைக்கு பிடிச்ச மாதிரியான பொருட்கள்.
ஓ
இப்போ அதுகளையும் வந்து நாங்கள் செய்து வச்சிருக்கிறோம். அந்த பொருட்களும் கொடுக்க போகிறோம். அதோட வந்து நாங்கள் வந்து ஒரு சாப்பாடு என்ன மதிய சாப்பாடும் வந்து கொடுக்க போகிறோம்.
ஓ
பலவிதமான சமையல் தான் இன்றைக்கு மிரக்கறியல் அப்படின்ட்டு எல்லாமே சமைச்சிருக்கிறோம். அதான் ம் சமைச்சிருக்கிறோம்னா சமையல் நடந்து கொண்டும் இருக்குது, அரைவாசி சமைக்கவும் இருக்குது.
மரக்கறிகள் மச்சம் எல்லாம் சமைச்சிருக்கிறோம். ம்
கடகடன்னு நாங்கள் அதில் எல்லாம் சமைச்சு கொண்டு அவையல் காணொலியில் எப்படி வெறியணுமோ என்னென்னு தெரியல.
நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
காலையை பார்ப்போமோ.
என்ன
இப்போ பார்த்தீங்கன்னா கீரை கறி தான் வைக்க போகிறேன். கீரைக்கு வந்து எல்லாம் வடிவாக கழுவி எல்லாம் வட்டியாச்சு, உப்பு அதோட வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டிருக்குது. அப்படியே கீரை அவியட்டுக்கும் எங்களுக்கு. அங்கால ஒரு அடுப்பில் வந்து கறி கொதிச்சு கொண்டு இருக்குது, மீன் குழம்பு வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது.
மீன் குழம்பு கொதிச்சு கொண்டிருக்கு பாருங்க. உறவுகளை இதுதான் எங்களோட பழைய காலத்து உறவுகள்.
ம்
பூம்பாலை,
ம்
தென்னின்ற மட்டை என்ன சுட்டு போட்டு.
மட்டை சுடு. ரைட் ரைட் ரைட். இன்னும் கொஞ்சம் கொதிச்சு வத்தட்டுக்குமே கொஞ்சம் வத்தட்டு.
ம்
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈர பிளாக்கா வந்து அப்படியே பால் கறி வைக்க போகிறோம். தாளித்து உள்ளி மிளகு எல்லாம் போட்டு.
மரக்கறி விலை வந்து குறையிற பாடு இல்லையா?
குறையிற பாடு இல்லை. இது கொஞ்சம் அந்த பிளேக்காக அடிபட்டு விழுந்திருக்கு.
ம்
இந்த ஒரு பக்கம் அடிபட்டு விழுந்திருக்கு.
ம்
என்ன அந்த அதில் அடிபட்டபடியே தான் அந்த அதில் காயம் வந்திருக்கு.
நான் நினைக்கிறேன் கீழே விழுந்துருக்குது பிடுங்கிக்கல.
ம் இந்த இஞ்சால பக்கம் இல்லை பார்த்தீங்க. இது நல்ல காயம். என்ன இன்றைக்கு வந்து எல்லாரும் தான் வேலை நடக்குது.
ம்
அப்பாவும் வேலை செய்கிறார். கொஞ்சம் பெரிய சமையல் என்றபடியாக எல்லாரும் செய்யணும்.
இப்போ நான் மட்டும்தான் வேலை செய்யாத ஆள் போல இருக்கிறேன்.
ம் இந்த கயர் வந்து ஊறிடும். தண்ணிக்க போட்டால் கற்காமல் இருக்கு. அடுப்பொண்டு லீவாக இருக்கேன் டக்குன்னு இதை வெட்டிட்டு அதை வச்சிடலாம். அப்படியே கழுவி கழுவி நாங்கள் வெட்டி எடுப்போம். மாங்காய் துண்டுகள் மாதிரியும் இருக்குது பார்க்க.
ம்
ஆனால் பால் கறியும் வச்சு அப்படியே ரொட்டியும் சுட்டு சாப்பிட்டா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
உண்மையாக தான்.
ம் ஈர பிலாக்கா அதோட வந்து பிலாக்கா பிலாக்கா இருக்குது தானே எங்களோட ஊர் பிலாக்கா, அந்த பிலாக்காயும் நல்லா இருக்குது.
ஓ
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஈரப்பிலாக்கா வைக்க போகிறோம். தாளித்து போடுறதுக்காக நான் வெங்காயம் பச்சை மிளகாய் ஒன்றும் போடையில், மஞ்சளும் உப்பும் போட்டு அதோட ரெண்டாம் பாலில் தான் இந்த ஈரப்பிலாக்காயை அவிய விடுறேன். அதோட கீரை வந்து நாங்கள் மசிச்சு பால் எல்லாம் போட்டு இறக்கியாச்சு. இப்போ கடகடன்ட்டு சமைக்க வேணுமென்றக்காக எல்லாத்தையும் ஃபுல்லாகவே காட்டிடலாமல் இருக்கேன். ஏன்னா இதில் வந்து இன்னொரு கறி வைப்போம்.
ம்
இதில் அடுப்பு சும்மா தானே இருக்குது. பார்த்தீங்கன்னா நாங்கள் இதில் வந்து இறால் குழம்பு தான் வைக்க போகிறோம். தாளிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. கடுகு பெருஞ்சீரகம் வெந்தயம் போட்டுக்கொள்வோம். கடுகுல நல்லா வெடிச்சிட்டு அதோட வந்து வெங்காயம், கருவேப்பமில்லை, பச்சை மிளகாய், வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கட்டுக்கும் எங்களுக்கு கொஞ்சம் கூடுதலான இறாலுண்டபடியாக பெரியதாச்சு வச்சாச்சு. ஏன்னா
ம்
வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கினது காணும். இப்போ வந்து நாங்கள் தக்காளி பழம் சேர்த்துக்கொள்வோம். தக்காளி ஒரு அரைவாசி அளவில் வதங்கினா காணும். தக்காளி பழம் அரைவாசி வதங்கிட்டது. இப்போ இறாலோடையும் சேர்ந்து வதங்கத்தானே வேணும். அதனால் வந்து அது அரைவாசி வதங்கின உடனே அப்படியே ம் எப்படி இருக்கிறேன்.
ம் நல்ல பெரிய பெரிய இறால் பாருங்க, ஒரு துண்டு வளவு.
இப்போ வந்து உங்களுக்கு விருப்பம் தானே,
<laughs> உங்களுக்கு நக்கல் அடிக்கிறீங்க.
இறாலையும் போட்டுக்கொள்ளுவான். அப்படியே நல்லா கலந்து விடுவான். இறாலுக்கு வந்து கத்தரிக்காயும் போட்டு வைக்கலாம்.
ம்
இன்னொன்று வந்து முருங்கங்காய் போட்டு வச்சு பாருங்க, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தக்காளி பழம் கூடுதலாக வளமையாக எல்லாரும் போட்டு வைக்கிறது. அதோட வந்து நாங்கள் உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். அப்படியே கலந்து விடுவோம். இப்போ இறால் நல்லா வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. இறால் ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
இல்லை ரோஸ் கலரில் வந்துட்டு
ம் அவிஞ்சு அப்படியே தண்ணி விட்டு அப்படி அவிஞ்சிருக்கணும் வேறு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் இறால் குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம்.
இந்த இதே மிளகாத்தூள் தான் நான் வேணும் கொண்டு போகணும். நம்ம
ம்
என்ன எங்களோட சமையலை சாப்பிட்டு பார்த்து அந்த பொருளை கொண்டு போய்க்கலாரு என்ன?
இன்னும் சந்தோஷமாக இருக்குது.
ம் உண்மையாக தான்.
இப்படியே கலந்து விடுவோம். ஒரு கொஞ்சம் குழம்பாக தான் வைக்க போகிறோம் நாங்கள். அப்போ வந்து கொஞ்சமாக பால் சேர்த்துக்கொள்வோம்.
இப்படியே கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு. கொஞ்சம் கொதிச்சு கொண்டு வரைக்கும் நாங்கள் உள்ளி மிளகெல்லாம் சேர்த்துக்கொள்வோம். ஈரப்பிளாக்கா என்ன கட்டமோ சரியா பார்ப்போம் என்ன.
ம்
இப்போ நான் அவிஞ்சு ஒன்றும் அவிய வேணும்.
விய கிடக்கு.
ம்
சட்டியோட உளுத்தி விட்றாங்க, மண் சட்டியா.
அதுதான் அவியட்டுக்கு நல்லா ஈரப்பிளாக்கா. நாங்கள் இறால் குழம்பு இருக்கா திறந்து பார்ப்போம். நல்லா வத்தி கொண்டு வந்துட்டேன்.
ம்
அதில் நான் என்ன செய்ய போகிறேன், வாசத்துக்காக ஒரு சின்ன துண்டு ரம்பையில வந்து பிச்சு போட போகிறேன். அதோட வந்து நச்சீரகம், உள்ளி, மிளகு, இஞ்சி எல்லாம் முடிச்சு வச்சிருக்கு, அதையும் போட்டுக்கொள்ளுவேன். இப்படியே கலந்து விடுவேன்.
இன்றைக்கு நின்று கொண்டே சமையல்.
ஓ ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இப்படியே அடுப்பில் இருந்தாச்சு. இறக்கி நாங்கள் வலிச்சு போட்டு கடண்டு அப்படியே ஈரப்பிலாக்கா கறியையும் பார்ப்போம் என்ன.
ஓ
இப்படியே இருக்கட்டுங்க, தணலில் இருக்கட்டுங்க, இனி அடுப்பு எரிய தேவையில்லை. இப்போ வந்து இறால் பிரட்டலை நாங்கள் இறக்குவோம். நல்ல வாசமாக இருக்குது என்ன.
ம்
இப்போ வந்து இறக்குவோம் நாங்கள் இறால் பிரட்டலை.
எப்படி இருக்குது பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்குது.
ம் மெல்லமாக புட்டும் இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
படியாக சாப்பிடுவீங்கண்ணே.
ம் இல்லை, ஒவ்வொரு கறி வந்து இப்போ ஒவ்வொன்றோட இன்னும் நல்ல மச்சாகும். இப்போ நாங்கள் சோறை விட இன்னொரு சாப்பாட்டோட ஒரு கறி வந்து இன்னும் நல்லா இருக்கும்.
ம்
அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ ஈரப்பிலாக்காயை திறந்து பார்ப்போம். அப்படி அந்த ரெண்டாம் பால்லையே அப்படி அவிஞ்சு வத்திட்டு பாருங்க.
ம்
இப்போ வந்து சாணையாக மசிச்சு விட்டாச்சு. அப்படியே துண்டு துண்டாக இருக்கணும்னா நீங்கள் அப்படியே நீங்கள் முதல் பாலை விட்டு அப்படியே தாளித்து விடலாம். நான் கொஞ்சம் மசிச்சா நல்லா இருக்கும். அதனால் வந்து நான் பால் கறி என்னபடியே மசிக்கிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, முதல் பால் விட்டு கொள்ள போகிறேன். எப்படி பசை பிடிப்பாக இருக்குன்னு பாருங்க.
ம் அது களி தான்.
ம் அகப்பையில எல்லாம் அப்படியே இஞ்சி பூசு போட்டு கொண்டு வருது. மரவள்ளிக்கிழங்கு அந்த என்ன மாதிரி பசை பிடிப்பாக வருமோ அதே மாதிரி இருக்கு என்ன.
ம்
இனி வந்து இப்படியே ஒரு கொதி கொதிக்கட்டும், தணலில் கொதிக்கட்டுக்கும். ஏன்னாண்டா ஆகாடு பிரியக்கூடாது. அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பழப்புளி விட்டு கொள்ளுவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா நச்சீரகம், மிளகு, உள்ளியெல்லாம் முடிச்சு வச்சிருக்கு, அதையும் போட்டுக்கொள்ளுவோம். அப்படியே கலந்து விடுவோம்.
இப்படியே கொதிக்கட்டுக்கு நாங்கள் தாளித்து போட்டு விடுவோம். இப்போ வந்து ஈரப்பிளகாய்க்கும் தாளிக்க போகிறேன். அதோட வந்து நான் கத்திரிக்காய் டேவலும் செய்ய போகிறேன். ரெண்டுக்குமே சேர்த்து தாளித்து விடுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் எல்லாம் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தாளிப்பில் கொஞ்சம் எடுத்து நான் ஈரப்பிளகாய்க்கு சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதை வந்து அப்படியே கலந்து விட்டாச்சு. இனி ஈரப்பிளகாய் கறியை இறக்கி விட்டா சரி. நாங்கள்
ம்
இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் கத்திரிக்காய் கடலை வந்து பிரட்டல் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து உள்ளி மிளகு இடித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கொள்ளுவோம். இதுக்கு வந்து கொஞ்சமாக பால் விட்டுக்கொள்ளுவோம். அப்புறம் வந்து பழப்புளி வந்து கொஞ்சமாக விட்டுக்கொள்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து தூள் போட இல்லை, கட்டர் தூள் தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இது உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் கத்திரிக்காய் கடலைக்கெல்லாம் உப்பு சேர்த்தபடியாக உப்பு வந்து பார்த்து தான் போட்டுக்கொள்ள வேணும். இது கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டு நாங்கள் கடலையும் கத்திரிக்காயும் வடிவாக பொரித்து வச்சிருக்கிறோம், அதை வந்து சேர்த்துக்கொள்வோம். இதோட வந்து என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சமாக நான் சோஸ் சேர்த்துக்கொள்ள போகிறேன், தக்காளி சோஸ். இதை வந்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ பால் வந்து சோஸ் போடுறேன்னா கணக்க தேவையில்லை, கொஞ்சம் பால் விட்டால் சரி. பார்த்தீங்களா, பால் இங்கே துண்டுற பால் இல்லாமல் போயிட்டு.
ம்
இது வந்து இனி தணலில் தான் இருக்க வேணும். ஆக அடுப்பு எரியக்கூடாது. உங்களுக்கு உரைப்பு கூடவா தேவைன்னு சொன்னால் நீங்கள் மிளகாத்தூளும் சேர்த்து கொள்ளலாம். இப்படியே தணலில் இருக்கட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தால் நாங்களும் இறக்கி விடுவோம்.
பார்த்தீங்கன்னா எங்களோட சமையல் பரபரப்பாக ஒரு மாதிரி முடிஞ்சுது. என்ன என்னென்ன சமைச்சிருக்கிறோம்னு தான் பார்க்க போகிறீங்க.
ம்
பார்த்தீங்கன்னா பச்சரிசி, இது வழமையாக நாங்கள் என்ன சமையண்டாலும் பச்சரிசி தான் சமைக்கிறது. பச்சரிசி சோறு. இஞ்சால பார்த்தீங்கன்னா கத்தரிக்காயும் கடலையும் பொரித்து அப்படியே சோசெல்லாம் விட்டு டெவல் செய்திருக்கிறோம். இதுக்கு வந்து நாங்கள் பாலும் கொஞ்சம் விட்டு தான் இந்த டெவல் வந்து செய்திருக்கிறோம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இதுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஈரப்பிலாக்காய் பால் கறி நல்லா எல்லாம் தாளித்து போட்டு வச்சுருக்குது. இது நாங்கள் காட்டியிருந்தோம் நாங்கள் காணொலியில்.
ம்
அடுத்ததாக பார்த்திங்கன்னா கீரை கடையல், நல்ல முளைக்கீரை வந்து தேசி புளியெல்லாம் விட்டு நல்ல வடிவாக மசிச்சு வச்சுருக்குது. இஞ்சால பார்த்தா மீன் பொரியல் நல்ல தூள் உப்பெல்லாம் போட்டு நல்ல மொறு மொறுப்பாக பொரித்து வச்சுருக்குது.
பாரமி.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு துண்டும் அப்படியே பீஸ் பீஸாக இருக்கு. என்ன இஞ்சால பார்த்தீங்கன்னா இறால் குழம்பு, இறால் குழம்புன்னா இறால் பிரட்டலாக தான் இருக்குது பாருங்க.
ம்
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பைத்தங்காய் பிரட்டை. பைத்தங்காய் பிரட்டலுக்கு எப்போவுமே தூள் வந்து கிணக்க போடக்கூடாது, கொஞ்சம் தூளாக தான் போட வேணும். அதுக்கும் ரெடி ஆயிட்டுது. இங்கால பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் பால் கறி, தேசி புளியெல்லாம் போட்டு நல்லா கத்தரிக்காய் பால் கறி வச்சுருக்கேன். இவ்வளோதான் இன்றைக்கு எங்களோட சமையல். அவை வந்த பிறகு பார்ப்போம் நாங்களே. என்ன
இப்போ பார்த்தீங்களா எங்கள்கிட்ட எங்களை பார்க்க எல்லாரும் வந்துட்டினோம்.
ஆ ஆ ஆ ம் வாங்கண்ணா.
இவரும் அண்ணா.
ஆ வாங்கண்ணா போட்டீங்க. ஆ அது உங்களுக்கு பாதை பிரச்சனையால் வாகனங்கள் வர்றதெல்லாம் கஷ்டம். அதான்.
ஓ, இவியல் வந்து
ஓ சரி, இந்த மழையோட கொஞ்சம் சரியான மாதிரி பழுதா போயிட்டு ரோடு.
நாங்க கூகுள்ல போட எங்களுக்கு ஒன் ஹவர் காட்டிச்சு, இவங்க கூகுள்ல போட ஃபோர் ஹவர்ஸ் காட்டிச்சு. Because நாங்கள் எல்லாரும் டிஃப்ரெண்ட் லொகேஷன் செக்
ஆ அது முத்தையங்காட்டுக்கு ஃபோர் ஹவர் காட்டி இருக்கும். நீங்கள் வரண்டா முத்தையங்காட்டுக்கு வரண்டா டைம் எடுத்திருக்கும்.
இது வேற ஒரு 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 இன்னொரு ஃபீட்பேக் என்னங்கண்ட என்ன ஒவ்வொரு நாளும் நல்லா
Thank you Anna.
சொல்லிடுறேன்.
என்ன இன்றைக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குதுண்டா.
அதான் நான் சொன்னேன், ஐயோ நான் சொன்னேன், ஐயோ அந்த இங்க நாங்கள் எங்கேயோ மூலையில இருக்கு, நாங்கள் அந்த இங்கேருந்து அந்த சனத்துக்கு வயிறு நோவு போகுது. சும்மா இரு, வீடியோ பார்த்தியா சாப்பிட்டியா சும்மா இரு, கமெண்ட் வேணாம்.
நீங்க ஒரு நாளைக்கு வீடியோ போடாட்டிக்கு அவ்வளவுதான். I be like இன்னைக்கு நாள் முழுவதும் ஸ்ட்ரெஸ்.
ஓ இது என்ன sir என்ன காண என்ன?
ஐயோ
Because ஒர்க்ல இருந்து வந்த உடனே உங்களோட வீடியோ தான் பார்ப்பேன்.
ஓ நான் கேட்டது
பார்க்குறது
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம் நேர்களே.
சந்தோஷமா இருக்கு நீங்க அப்படி சொல்ற கேட்க.
வணக்கம் நேர்களே.
நல்லது எடுத்தானே வெளியான் வருமா அப்புறம் பிரச்சனை.
என்னன்னு சொல்கிறீங்களோ தெரியுது.
வடிவா போட்டு சாப்பிடுங்க.
ஆட்டக்காரி புழுங்கல் அரிசி வாரதுங்க.
ஓ, அதுலேயும் குத்தரிசி பச்சரிசியும் இருக்குது. ஓ, பொங்கல் அதுகள் செய்கிறதுக்கு, கஞ்சி அதுகள் வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும் அது.
கை வச்சாரு.
தானே.
அதான் சொ- அ- அவர் அதையும் சொல்லுவார், என்ன இது இப்படி இருக்கு இப்படி.
ஆ இல்லை, அவ எக்ஸ்பீரியன்ஸ் கூட. மாமி வந்து ஸ்பீடாக நடப்பா வராம்பு அல்ல.
அது நான் அதான் நான் தான் சொன்னான் நான் தான் சொன்னான் இல்லை அவாக்கு அந்த நடந்து பழக்கம்.
ஆ பழக்கம்.
அந்த பேலன்சிங் is very important.
ஓ ஓ
என்ன டக் டக்குன்னு அந்த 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 ஒற்றை என்ன சொல்றது ஒற்றை வரம்புல அவ சும்மா பறப்பா.
வராம்பு ஒற்றை வராம்பு தான்.
பறந்து நடக்கும். Yes.
நான் கொஞ்சம் வேறண்டா எனக்கு ஒருக்கா ஸ்லிப் ஆகி விழுந்து ஒரு ஒரு மாதம் கொஞ்சம் பிரச்சனையில் இருந்தேன்.
ஓ பயம்.
என்ன
அதுக்கு பிறகு வராம்பு நடக்க பயம் எனக்கு.
பயம். ஓ அவ சும்மா அஹ், போவா என்ன அதான் that's experience.
ஓ
உங்களோட அம்மா நடக்கிற ஸ்பீட்ல, வேலை செய்யற ஸ்பீட்ல தான் என் அம்மாவும் ஸ்பீட்ல செய்வா.
அப்படியே உண்மையில இருந்தா
Yeah, yeah. அவன் ஸ்பீட்ல செய்வா. ஆனா அவ சமைச்சு முடிச்ச அப்புறம் கிச்சன் வந்து அந்த சைக்ளோன் போன மாதிரி இருக்கும். எல்லா இடமும் எல்லாம் கிடக்கும்.
பரவி பரவி பார்த்தீங்கன்னா மரவள்ளி சீவன், அதாவது மரவள்ளி சிப்ஸ் வந்து ரெண்டு கிலோ கேட்டிருந்தது. அப்பா கெட்ட போல் அடிக்க கெட்ட போல் அடிக்க பழக.
கெட்ட கெட்ட போல அடிச்சு பழகுறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் மூன்று கிலோ, இங்கால சரக்குத்தூள் வந்து ஒரு கிலோ, இதில் வந்து கச்சான் பலகாரம், அதாவது பேரிச்சம்பழ பலகாரம்னு சொல்லிக்கொள்ளலாம். இது வந்து ரெண்டு கிலோ எடுத்திருக்கு.
ம்
Picture அஞ்சா நான் நான் டேக் பிக்சர் இங்க வா.
இவ்வளவும் அவைய வந்து கேட்டிருந்தவைய இவ்வளவும் செய்து கொடுத்துருக்கேன்.
ட்ரை ட்ரை
ஓ
எல்லாம் கதைச்சு கொண்டிருக்கணும். அவங்கள பரவலாக சுற்றி சுற்றி கதைச்சு கொண்டிருக்கணும்.
ம் இது கெட்ட போல அடிச்சு விளையாடினோம்.
கெட்ட பால் விளையாடுற ஒரு ஆள் இங்கே கெட்ட பால்.
இதில் பாருங்க,
கிட்ட போ கிட்ட போ. The chef.
இப்போ இதுதான் உங்களுக்கு தந்து விடுறோம்.
Oh, thank you, thank you. இதுதான் தந்து விடுறீங்க.
ஓ
Yes, it's very good. Thank you.
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
So good.
ஆ நல்லா இருக்கா?
Very good. Thank you.
நான் நைட் தான் செய்வேன். நான் ஏனெண்டா இப்போ நீங்கள் கொண்டு போகிறது தானே எவ்வளோ நாள் செல்லுவாங்க, இப்போ நைட்
ஓ ஓ
Night செஞ்சீங்களா?
தான் செய்வேன்.
நல்லா இருக்கு.
ஓ
இன்னும் கொஞ்சம்
Very nice.
நல்லா இருக்கு.
வித்தியாசமா இருக்கு. நான் இந்த- இந்த ஒவ்வொரு ஊர்ல வித்தியாசமா செய்யற மாதிரி.
வித்தியாசம்.
ஓ
ஆ இது கச்சான் கொஞ்சம் அந்த கடிபடுற மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
Yeah, நல்லா.
ஆக பவுடராக இல்லாமலுக்கு கச்சான்.
அதான் கச்சான் போடுதா இதுக்கு?
ஓ கச்சான் போட்டிருக்கு.
ஓ நான் ஒரு நாளும் கச்சான் போட்டு சாப்பிட்டது இல்லை.
ஓ சாப்பிட்டது இல்லையா?
ஆ ஓ
பைத்த உருண்டை தான் சாப்பிட்றீங்க.
Yeah.
இது இது என்ன?
இது வந்து பைத்த உருண்டை தம்பியோ அண்ணா கொண்டு வச்சுக்கொள்ளுங்க.
ஆ
இது வந்து கச்சான் பலகாரம்னு சொல்லிக்கொள்ளலாம். பேரிச்சம்பழம் போடுறது, ரவை சேர்க்கிறது.
ஓ கச்சான் பலகாரம் அப்படி ஒன்று இருக்கா?
ஓ ஓ
நான் ஒரு நாளும் சாப்பிட்டது இல்லையே. நான் உண்மையா பைத்தம் பணியாரம் தான் யோசிச்சேன்.
பேரிச்சம்பழம் அப்படியா?
ஆ
I எனக்கு பழுத்த மணி நேரத்தை விட I like this.
இதுக்கு ரவை. இது எனக்கும் தான் விருப்பம்.
இது நல்லா இருக்கு சாப்பிட.
ஆ சாப்பிட்றாங்க.
அடுத்த முறை வந்தா கட்டாயமா
அடுத்த முறை வந்தால் கட்டாமாங்க முத்தங்கட்டுக்கு போவோம். அப்போ நீங்கள் இருந்த இடமெல்லாம் பார்க்கலாம்.
சரி, ஓகே, நன்றி.
நீங்க காட்டினபடியா தான் வாங்கினேன் நீத்து பாட்டி.
அப்படியா? அதில் புட்டை வச்சு பாருங்க, ஒருக்கா கொண்டு போய் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
ஓ யா, அதைத்தான் செய்ய போறேன். <laughs>
ஆ அதுவும் சொல்ல விடணும்.
இப்போ வந்தாக்கள் எல்லாம் வடிவாக சாப்பிட்டு நாங்கள் செய்து கொடுத்த பொருட்களையும் கொண்டு வழிகட்டினோம் என்ன?
கொண்டு போய் போயினோம். ம் இப்போதான் போய் வாக்கள் போயினோம்.
ம்
நல்ல சந்தோஷம் வாக்களுக்கு. ரைட்.
பாதை காட்டியாச்சு.
ஓ ஆ ரிவர்ஸில் வர என்ன பிளான் தெரியல. அவே இப்போ மறந்துட்டேன், அதால போகிறேன்னு யோசிச்சு நம்மளோட
ம் ம் அப்போ நாங்கள் இனி என்ன செய்வோம்? இனி நாங்கள் சாப்பிடுவோம் என்ன?
நாங்கள் சாப்பிடுவோம்.
வந்தாக்களுக்கு உண்மையாக
ம் முடிஞ்சதா திருப்தி.
எங்களால் முடிஞ்சதை வடிவாக செய்திருக்கிறோம். ம் ம் நல்ல சந்தோஷமாக்களுக்கு.
அவைக்கும் நல்ல திருப்தி. வடிவா கன நேரம் இருந்து கதைச்சோம் நாங்கள் எல்லாம் கதைக்கிற எல்லாம் எடுக்கையில் கன நேரம் எங்களோட வந்து ச சகஜமாக நல்ல வடிவாக கதைச்சிட்டோம்.
ம்
உண்மையிலேயுமே இந்த ஒவ்வொரு காணொலி இந்த கட்டத்தையும் வந்து சொல்லிச்சுன்னா நானே சில நேரம் உண்மையிலுமே மறந்துருப்பேன். நான் அக்காவாக இருந்தாலும் சரி நான் இருந்தாலும் சரி அவை வந்து அதை சொல்லிக்க வந்து சந்தோஷமாகவும் இருக்கும்.
சந்தோஷமாக இருந்தது உண்மையாக தான் அந்த ஒரு விஷயங்கள்.
உண்மையிலுமே அவைய சொன்ன வேலை முடிஞ்சு வீட்டை வந்து பின்னேரமாக வந்து சமைச்சு சாப்பிட வழி கிடைக்க அந்த வீடியோ போட்டுட்டு தான் வந்து சாப்பிட வேணும்னு சொல்லிச்சுன்னா உண்மையிலுமே சந்தோஷம்.
ம்
எல்லா உறவுகளுக்குமே உண்மையிலுமே நல்ல ஒரு சந்தோஷம். என்ன இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம்.
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிப்போம்.
என்ன
ஏனென்றால் முடிச்சுட்டு இனி தான் நாங்கள் சாப்பிடணும்.
ம் முடிச்சுக்கொள்கிறேன்.
இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.